கரூரில் அண்ணா தொழிற்சங்க பேரவை சார்பில் துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து கழகம் கடந்த ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் எவ்வாறு இருந்தது என்றும் தற்போது உள்ள திமுக ஆட்சியில் போக்குவரத்து கழகத்திற்கு போதிய நிதி ஒதுக்காமல் பல மாதங்களாக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அகவிலைப்படி நிலுவைத் தொகை வழங்கப்படவில்லை என்றும் கருணை அடிப்படையில் நியாயமாக வழங்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை கூட வழங்கவில்லை என்ற பல குற்றச்சாட்டுகளை துண்டு பிரசுரமாக அச்சிட்டு அதனை இன்று அண்ணா தொழிற்சங்க பேரவை சார்பில் கரூர் பேருந்து நிலையத்தில் காத்திருந்த பொதுமக்கள் மற்றும் போக்குவரத்து கழக பணியாளர்களிடம் வழங்கினர். அண்ணா தொழிற்சங்க பேரவை கரூர் மாவட்ட செயலாளர் திருநாவுக்கரசு தலைமையிலான தொழிற்சங்க நிர்வாகிகள் பேருந்து நிலையத்திற்குள் வழங்கினர்.
முன்னேற்ற கழக ஆட்சியிலே இத்தனை சலுகைகளை செய்தும் தொமுச, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் தொழிற்சங்கங்கள் எல்லாம் போராட்டம் நடத்தின. ஆனால் இன்றைக்கு ஏன் நடத்தவில்லை தமிழக அரசை கண்டித்து என்பதற்காகத்தான் இதை பொதுமக்களும் பேருந்து ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் நிர்வாகிகளும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த துண்டு பிரசுரத்தை இங்கே இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம்.
36 கோடி சொன்னீங்கல்ல, என்ன நிதி எதுக்காண்டி கொடுத்துருக்காங்க? 36 கோடி.
36 கோடி ரூபாய் பணிக்கொடை என்கின்ற பெயரில் ஓய்வு பெற்றவங்களுக்கு பணிக்கொடை 36 கோடி ரூபாயில எத்தனாயிரம் தொழிலாளருக்கு பிரித்து கொடுப்பாங்க, எவ்வளோ ரூபாய் பிரித்து கொடுப்பாங்க என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
பத்தாது,
இது என்ன நோட்டீஸ்ங்க, எதுக்காக கொடுக்குறீங்க?
என்னோட என்னங்க,
இது என்ன நோட்டீஸ், எதுக்காக?
அதுதான் துண்டு பிரசுரம் வழங்குவது தொழிலாளர்களுக்கு இந்த உண்மை நிலைமை, திமுக ஆட்சியிலே நடக்கின்ற உண்மையான தொழிலாளர் விரோத போக்கை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, மக்களுக்கும் அதிலே பணிபுரிகின்ற தொழிலாளர்களுக்கும் புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த துண்டு பிரசுரத்தை அண்ணா தொழிற்சங்க பேரவையின் சார்பிலே எங்களுடைய கரூர் மாவட்ட கழக செயலாளர் MR Vijayabaskar அவருடைய ஆசியோடு இந்த துண்டு பிரசுரங்களை வழங்கி கொண்டிருக்கிறோம்.
மக்களுக்கு தெரியணும். துண்டு பிரசுரம்
மருதூர் தா திருநாவுக்கரசு, அண்ணா தொழிற்சங்க பேரவை கரூர் மாவட்ட செயலாளர், மண்டல செயலாளர் ஜெகதீசன். கண்டிப்பதில்லை. அன்றைக்கு நம்முடைய எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில் இருந்த பொழுது எத்தனாயிரம் கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் தொழிலாளர்களுக்காக ஒதுக்கி நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் MR Vijayabaskar அவர்கள் இருந்த பொழுது ஒதுக்கி சாதனை செய்தார்.
2000 கோடி, 2000 கோடி
ஆனால் இன்றைக்கு எந்த நிதியும் கிடையாது, புதிய பேருந்து கிடையாது, பேருந்துகளுக்கு ஒழுங்கான ஸ்பேர் பார்ட்ஸ் கிடையாது.
பேர் பாஸ்.
இப்படி தொழிலாளர்கள் நசுக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு வேண்டிய ஊதியத்தை வழங்கப்படுவதில்லை. பேச்சுவார்த்தை.